பரகிரியுலாவு செந்தில் மலையினுடனே இடும்பன் பழனிதனிலே இருந்த குமரேசா. பதிகள் பல ஆயிரங்கள் மலைகள் வெகு கோடி நின்ற பதமடியர் காண வந்த கதிர்காமா. அரவு பிறை பூளை தும்பை விழுவமொடு தூர்வை கொன்றை அணிவர் சடையாளர் தந்த முருகோனே. ஹரஹர சிவாய சம்பு குருபரகுமார நம்பும் அடியர்தமையாள வந்த பெருமாளே. திருப்புகழ் அமுதத்துளியில் இந்த கதிர்காமத்தில் உரைகின்ற கந்தனுடைய திருப்புகழுடைய பொருள் விளக்கத்தை பார்க்க இருக்கின்றோம். திருப்பரங்குன்றத்திலே உலாவுபவனும் திருச்செந்தூர் செந்தில் மலை அணில் உடை வசிப்பவனும் இடும்பரால் பழனிமலையில் கொண்டு வரப்பட்ட குமரேச கடவுளாக இருப்பவரும் பல்லாயிரம் திருத்தலங்களிலும் பல்லங்கோடி மலைகளிலும் வீற்றிருக்கும் இவ்வாறு வீற்றிருக்கும் முருகப்பெருமான் அவருடைய திருவடியைக் கண்டு அடியவர்கள் நலம் பெற வேண்டி இந்த கதிர்காமத்திலும் உரைகின்றான், கந்த கடவுளாக உரைகின்றான். பாம்பையும் பிறை சந்திரனையும் பூளை தும்பை மலர்களையும் வில்வத்தையும் அருகம்புல்லையும் கொன்றை பூவையும் அணிகின்ற சடையவர் எங்கள் சிவபெருமான் தந்தருளிய முருகனே, பாவங்களை நீக்குபவரும் சிவாய நம ஐந்தெழுத்தை உடையவருமான சிவபெருமானுக்கு குருவாக திகழ்ந்து பரமகுமாரா என்று அழைக்கப்படுகின்ற முருகப்பெருமானே, நீயே கதி என்று நம்பியுள்ள அடியவர்களை ஆட்கொண்டு காத்தருளவே இங்கே கதிர்காமத்தில் வந்தருளியிருக்கின்ற பெருமானே என்று இந்த பாடல் அமைந்துள்ளது. இந்த திருப்புகழில் அமைந்திருக்கக்கூடிய இரண்டு வரிகள் மிக முருக பக்தர்கள் உள்ளத்தை உருக்கும் விதமாக அமைந்திருக்கும். பதமடியர் காண வந்த கதிர்காமா, அதாவது அவருடைய திருவடியை அடியவர்கள் சென்று அடைவதற்காகவே அந்த கதிர்காமத்தில் அவன் எழுந்தருளியுள்ளான் என்று அமைந்திருக்கின்ற இந்த வரியும், நம்புமடியார் தம்மை ஆள வந்த பெருமாளே என்ற இந்த வரி மந்திரம் போன்ற வழி. உன்னை நம்பி வந்துள்ளேன், என்னை நீதான் ஆண்டு அருள வேண்டும். நம்பும் அடியார்தனை ஆள வந்த பெருமாள், நம்பும் அடியார்தனை ஆள வந்த பெருமாள் என இந்த வரியவே மந்திரம் போன்று அந்த கதிர்காமத்திற்கு அமைந்துள்ளது. நம்பும் அடியார்தமை ஆள வந்த பெருமாள் என்று.